ஹாய், வாங்க எல்லாருக்கும் மாலை வணக்கம். பசங்கெல்லாம் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்காங்க. சிக்கன் எடுக்கிறது, குழம்பு வைக்கிறது, பிரியாணி பண்ணுறது, இதே வேலை தான். அதே டைம் பாஸ் ஆயிடுது. ஆனாலும் இந்த கட்டாயம் செஞ்சிடலான்னு போய் அரை கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு வந்தேன். ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். எலும்பு கலந்து தான் கொடுக்க சொல்லியிருக்கேன். எலும்பு கலந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சிக்கன் 65 செய்யலாம் சூப்பராக. அது வந்து நல்லா வாங்கிட்டு வந்து வாஷ் பண்ணி ஒரு 3-4 தடவை வாஷ் பண்ணி தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பாருங்கள், என்னென்ன பொருள்னு. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அரை கிலோ சிக்கனுக்கு தேவையான பொருள் பாருங்கள். சிக்கன் மசாலா ஒரு 2 ஸ்பூனு, மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, தயிர் கெட்டி தயிர் 2 ஸ்பூனு, பெப்பர் 1 ஸ்பூனு, இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூனு. ஏன்னா அரை கிலோ சிக்கனு. உப்பு தேவைக்கேற்றது போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துகிட்டு, கரம் மசாலா நிறைய போடக்கூடாது. ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூனு தனியாத்தூள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போது இது வந்து கலர் பொடி கொஞ்சம் கலருக்காக கொஞ்சம் போட்டு கலந்துக்கலாம். இப்போ எல்லாம் போட்டு பாருங்கள், அரை கிலோ கறி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போது இதை நல்லா கழுவிட்டேன். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத வடிகட்டிக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக கொட்டி எல்லாம் கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நல்லா எலும்பு கலந்து தான் வாங்கிட்டு வந்தேன். தயிர் போட்டுக்கலாம். நல்லா கெட்டி தயிரை, ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் தயிர். நல்லா 2 ஸ்பூன் தயிர். பெப்பரு நல்லா 1 ஸ்பூன் பெப்பர் போட்டிருக்கிறேன். பெப்பர் நல்லா போட்டால் நல்லாயிருக்கும், நிறைய போடாதீங்க காரமாயிடும். 1 ஸ்பூனு மிளகா, தனியாத்தூள், கரம் மசாலா. தனியாத்தூள் 2 ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூனு. அரை ஸ்பூன் கம்மியாக எடுத்துக்கிட்டேன். சிக்கன் மசாலா சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் சிக்கன் மசாலா, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, உப்பு 1 ஸ்பூனு, சரியாக இருக்கும். இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூனு. இப்போ எல்லாத்தையும் கலக்கலாம் நல்லா. கொஞ்சம் அந்த கலருக்கு கலர் பவுட்ரு கொஞ்சம் லைட்டாக கொஞ்சமாக. நான் இது சேர்க்கவே மாட்டேன், எல்லா வீடியோவிலும் சொல்லியிருக்கேன். இது கொஞ்சம் உடம்பு கெடுதல், குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. ஆனால் சிக்கன் 65 இந்த கலர் கலந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நம்ம நார்மலாக கறி வறுக்கிற மாதிரி இருக்கும். அது வரக்கூட மாட்டேங்குது பாருங்க. நம்ம வேண்டான்னு நினச்சா வராது. சும்மா லைட்டாக கொஞ்சமாக கலந்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக போதும். அது வரவும் இல்லை, வேண்டாங்கிறதுனால அது வரமாட்டேங்குது. நல்லா கை போட்டு நல்லா கலக்கிக்கோங்க.
தயிர் வேணால் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். வீட்டு தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ரொம்ப வர வரன்னு இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் சத சதன்னு இருந்தால் தான் இந்த மசாலா எல்லாம் ஊறிச்சுன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா கை போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. எலும்போடு கலந்து சாப்பிட்டிங்கன்னா அந்த நல்லாயிருக்கும். 65 அப்படி வாயில் கடித்து சாப்பிடக்குள்ள. எல்லாம் கொஞ்சம் பெரிய பசங்க தான், பேத்தி பேரணிங்க, அதனால சாப்பிட்டுக்குவாங்க. இன்னும் கொஞ்சம் கூட தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ரொம்ப கெட்டியாக இருந்ததுனால கொஞ்சம் வீட்டு தயிர் பசுந்தயிர் கலந்துக்கிட்டேன். கொஞ்சம் கிரேவி அப்படியே கொஞ்சம் சத சதன்னு இருந்தால் தான் ஒரு அரை மணி நேரம் அப்படியே போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், நல்லா எல்லாம் கலக்கியாச்சு. காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன், குட்டீஸுங்க சாப்பிட்றனால. உங்களுக்கு காரம் எவ்வளவோ அவ்வளோ போட்டுக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க, இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், சிக்கன் 65க்கு எல்லாம் கலந்தாச்சு சூப்பராக. பாருங்கள், நல்லா சத சதன்னு ஒரு ஈரல் பெருசாக இருந்தது, அதையும் அப்படியே கலந்துட்டேன். அதை யார் தனியாக அவங்களே போட்டாங்க. சரி, குட்டீஸுங்க இருக்காங்க, கொடுத்தா சாப்பிட்டுக்கோங்க. எப்போ போனாலும் ஈரல் கொடுப்பாங்க, அந்த ஞாபகத்தில் கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான், ஒரு அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். அதான் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா சூப்பராக ஊறிடுச்சு. இப்போது வானலில் எண்ணெய் ஊற்றி 65 ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் முழுகிற அளவு ஊற்றிக்கோங்க. இந்த அதுதான் கொஞ்சமாக ஊற்றி வச்சுருக்கேன். நேற்று தான் சிக்கன் செஞ்சோம், வைக்கிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகும். நல்லா எண்ணெய் காயட்டும். பிள்ளைங்கெல்லாம் அப்படியே ஆர்வமாக உட்காந்துருக்காங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. சமைக்கிற எண்ணெய் என்னன்னாலும் ஊற்றிக்கோங்க. அப்படியே பிள்ளைங்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க, எங்கள் குட்டீஸுங்க. அப்புறம் போட்டு தருவோம்னு எனக்கே சாப்பிடணும் போல இருக்குது. எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது.
கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றினேன். ஏன்னா எண்ணெய் நேற்று தான் சிக்கன் எல்லாம் செஞ்சேன், பிரியாணி எல்லாம். இது வந்து குழம்பு இந்த மாதிரி எதாவது வைக்கக்குள்ளே தான் யூஸ் பண்ண முடியும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் ஊற்றி வச்சிடுறேன். கொஞ்சம் தான் ஊற்றணும், நிறைய ஊற்றினா வேஸ்ட்டாக போயிடும். இதில் அரை லெமன் ஊற்றணும், ஊற்றிட்டேன். ஆனால் வீடியோ பண்ணலை, செல்லில் சார்ஜர் இல்லாதனால. அரை பழம் லெமன் புழிஞ்சு அப்படியே மேலே ஊற்றிக்கோங்க. சார்ஜர் இல்லை அந்த டைமில். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, எடுக்கலாம். இப்போது மசால் பிரியாத இருக்கு பாருங்க. மசால் கரெக்டாக நல்லா ஒட்டி இருக்கு பாருங்க. குண்டான் கிண்டானில் ஒன்றும் இல்லை, கரெக்டாக இருக்குது. இதே அளவில் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணியாகவும் போகல, கெட்டியாகவும் போகல, கரெக்டாக இருக்குது. நல்லா வேகுது பாருங்க. நல்லா வேகட்டுங்க, எடுக்கலாம். போட்டாச்சு பாருங்க. மசால் கொஞ்சம் கூட இல்லை, எல்லாம் நல்லா ஊறி நல்லா 1 மணி நேரம் செம்ம சூப்பருக்கு. மழை ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது வெளியில், மழைக்கு தகுந்தது. செம்ம மழை ஊற்றுது வெளியே. நல்லா காரம் சாரமாக சில்லி போட்டு கொடுத்தா குழந்தைங்க அழகாக உட்காந்து சாப்பிடுவாங்க. ஆட என்னங்க ஈரல் போட்டோம்னா டப்பு டுப்புன்னு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வரைக்கும் நான் 65 வந்து சிக்கனில் ஈரல் போடல. இன்னைக்கு சரி ஈரல் அது வேற யார் தனியாக பரட்டிகிட்டு இருக்குது, மசாலாவோடய போட்டு மசாலா கொடுத்துடலாம் அப்படின்ட்டு போட்டால் டம்மு டும்மு டம்மு டும்மு. நான் அந்த நவுந்து நின்றுட்டேன் போட்டு ஓடி போய். நான் ஸ்டவ் ஸ்லோவெல்லாம் வச்சு தான் போட்டேன். ஏன்னா ஈரல் தீஞ்சிரும் இல்லைங்களா, சீக்கிரம் வெந்துடும். அவ்வளோதான், ஈரல் வந்துச்சு. அப்படியே தவிக்கிறாங்க, ரெடியா ரெடியா அப்பத்தான் ரெடியா.
செமங்க, நல்ல மழைக்கு குழந்தைங்களுக்கு சூப்பராக. மழை பெய்யுது வெளியே சென்னையில், திடீர்னு ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது. இல்லை கருவேப்பிலை போட்டுக்குவோம். நல்லா கழுவி தண்ணியில் நல்லா தொடச்சிட்டேன். இல்லைன்னா எண்ணெய் சூடாக இருக்கிறதுக்கு மேலெல்லாம் தெரிச்சிடும். அதனால் நல்லா ஒரு ஒயிட் துணியில் தொடச்சி கொஞ்ச நேரம் ஃபேன் காற்றுல வச்சுட்டேன் பாருங்க. அதனால் தெறிக்கவே இல்லை. கட்டாயம் ஆனியன் சேர்த்திக்கணும். சிக்கன் ஹீட்டு, அதனால் ஆனியன் வச்சு தான் சாப்பிட்ணும். வாங்க ஆனியன் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம் சூப்பராக. நான் செய்யாத விட்டால் விட்டுருவேன், செஞ்சேன்னா அப்படியே நீட்டாக அது எப்படி சாப்பிட்ணுமோ அது மாதிரி தாங்க செய்வேன். கஷ்டமாக அதெல்லாம் கிடையாது. பொரிஞ்சிச்சு நல்லா கருவேப்பிலை. இந்த கலர் மாறாதுக்கு முன்னே எடுத்துருங்க. நல்லா எண்ணெய் வடிகட்டிடுங்க. எண்ணெய் போட்டுக்கலாம். வராரு அப்படியே அப்பத்தாவா ரெடி ஆயிடுச்சு அப்பத்தாங்கிறாரு. அப்படியே நைஸாக ஒன்று எடுத்துகிட்டு போகிறாரு, சாப்பிட்டுட்டு இருக்காரு. முதல்ல வீடியோ பண்ணும்போது டெய்லி சாயந்தரம் ஆனால் ஏதாவது ஒரு வீடியோ பண்ணி ஸ்வீட் அவங்களுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு பண்ணி கொடுத்துருவேன். இப்போ இந்த மெஸ்ஸை வச்சுட்டு அங்கேயே வேலை சரியாக இருக்குது. இப்போ பாருங்கள், இதே டைம் ஆயிடுச்சு. நைட்டுக்கு சப்பாத்தி எல்லாருக்கும் 6 மணிக்கு மாவு பிணைஞ்சு வச்சா தான் 1 மணி நேரம் ஊறினா தான் நல்லாயிருக்கும். நான் எண்ணெய் எதுவுமே போடுறது கிடையாது, வெறும் தண்ணி ஊற்றி பிணைஞ்சு வைப்பேன். அதுதான் இப்போ டைம் ஆயிடுச்சு. ஆனியன்
சூப்பராக சில்லி ரெடி ஆயிடுச்சு. மழை ஊற்றுது, வாங்க குழந்தைங்களெல்லாம் எல்லாருமே சாப்பிட்லாம். நான், பாப்பா, குழந்தைங்க எல்லாமே சூப்பராக பாருங்க. இந்த மாதிரி பொரியணும். கருவேப்பிலை வந்து பச்சை கலர் மாறவும் கூடாது, இப்படி இருக்கணும். சூப்பராக சாப்பிட்லாங்களா? எல்லா வீடியோவிலும் ஃபஸ்ட்டு சாப்பிட்ருவேன். குழந்தைங்க வேறு வெயிட் பண்ணுறாங்க, எது சாப்பிட்றது?